Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு சில ஃபேன்சி புறாக்கள் சேலுக்கு இருக்குது. அதை பற்றி தான் நீங்கள் இப்போது பார்க்க போகிறீங்க. இதில் உங்களுக்கு பிடிச்சமான புறாக்களை ரொம்பவே லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கேன். எந்த புறா வேணும்னாலும் என்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதில் என்னென்ன புறாக்கள் இருக்குது அப்படின்றத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். லோட்டான் ப்ரீடிங் பேரு ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரும். இப்போ பார்க்குறது ஷார்ட்டின்னு லேஸு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு புறான்னு சொல்லியிருந்தேன். எல்லாமே கண்டிப்பாக பிடிச்ச மாதிரி இருக்கும். ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா. குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி, பெண்டிங் குவாலிட்டி, முஸ்கி. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூவா. நல்ல ஒரு பெண்டிங் குவாலிட்டி, ரேட் ரொம்பவே சீப் ரேட்டு தான் போட்டிருக்கேன். இந்த பேர்லாம் ஒரு டைமில் ஆறாயிரரூவாய்க்கு குறைஞ்சி கிடையாது. ப்ரீடிங் பேர் தான் எல்லாமே. இதில் ப்ரீடிங் பேர் தான் போட்டிருக்கோம். Tail mark breeding pair rate வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா வரும். நல்ல ஒரு குவாலிட்டி உள்ள பேருன்னு சொல்லியிருந்தேன். உங்களுக்கு பிடிச்சமான ஒரு பேர்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இது எந்த ஏரியாவிலேருந்து வேணாலும் கேட்டு வாங்கிக்கலாம். டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் உண்டு. இதை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஏன்னா டெலிவரி இருக்கா டெலிவரி இருக்கான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சப்ஜா ஃபேன்டெயில் தான், ஓகேங்களா. அமெரிக்கன் மிக்சர்னு சொல்லலாம். இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அது மாதிரி வச்சுக்கோங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரரூவா வரும். இது ப்ரீடிங் பேரு ஆல்ரெடி எக்கில் தான் உக்காந்துருக்கு, ஓகேங்களா. இது கர்ணை ப்ரீடிங் பேரு. ஃபீமேல் மட்டும் நல்ல அடி, மேலு பறந்தடிக்கக்கூடியது. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா வரும் இந்த பேரு. ஃபீமேல் நல்ல அடி, கேரண்டியான அடி, ஓகேங்களா. இது ஆர்கேஞ்சலு ஃபீமேலு, ஓகேங்களா. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி சைனீஸ் சவுலு இது மாதிரி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஃபீமேலையும் வந்துட்டு லாஸ்ட் எண்டிங்கில் வரைக்கும் போட்டிருக்கோம். பூட்டட் ஹெல்மெட்டு இதெல்லாம் ஃபீமேலில் இருக்குது. இதில் இருக்கக்கூடியது ஏதாச்சும் தேவைப்படுச்சுனாலும் என்கிட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. பிடிக்கலனாலும் சரி கொஞ்சம் எனக்காக லைக் பண்ணி விடுங்க. மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட் எது வேணாலும் சரி உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக வரும். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.